தமது தலைமையிலான அரசு படிப்படியாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தும் என்றும், மதுவிலக்கை அமல்படுத்துவதில் உண்மையான அக்கறை கொண்டுள்ளது தமது தலைமையிலான அரசுதான் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உறுதிபட தெரிவித்துள்ளார். பூரண மதுவிலக்கு அமலில் இருந்த தமிழகத்தில் மீண்டும் மதுவை கொண்டு வந்தது திமுக தலைவர் கருணாநிதிதான் எனவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தின் போது குறுக்கிட்டு பேசிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, தமிழகத்தில் படிப்படியாக பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என உறுதிபட தெரிவித்தார்.
சில கருத்துக்களை இந்த அவையில் இந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்வது எனது கடமை என கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களால் மதுவிலக்கு நீக்கப்பட்டது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் அயல்நாட்டு மதுவகைகள், சாராயம் மற்றும் கள் விற்பனைக்கான கடைகள் மாநிலம் முழுவதும் திறக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டுமென பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் பேசிய போது திரு கருணாநிதி அவர்கள், அதாவது அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள், நான் அவர்களுக்கெல்லாம் சொல்வது கள்ளச்சாராயம் என்பது ஒழிக்க முடியாத ஒன்று என்பதுதான். அறவே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாததற்கு காரணம் மதுவிலக்கு திட்டத்தில் நாம் மற்ற நாடுகளோடு போட்டி போடுவது என்றால் அவர்களை விட இன்னும் நல்ல சரக்குகளை இங்கே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதிலேதான் வெற்றி பெற முடியுமே தவிர வேறு வழியிலே வெற்றி பெற முடியாது என்பதற்கு இன்றைய உலக நிலை, உலக பண்பாடு, உலக கலாச்சாரம் சாட்சியாக இருக்கின்றது என்றார். மதுவிலக்கு குறித்து இதுதான் திரு கருணாநிதி அவர்களின் உண்மையான கருத்து. ஆனால் என்னை பொறுத்தவரையில் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவதில் நான் உறுதியாக உள்ளேன். எனவேதான் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சில்லறை மதுபான கடைகள் திறந்திருக்கும் நேரத்தை இரண்டு மணி நேரம் குறைத்ததுடன் ஐநூறு மதுபான கடைகளையும் மூடியுள்ளோம். எனவே மதுவிலக்கில் உண்மையான அக்கறை கொண்டுள்ளது எனது தலைமையிலான அரசுதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.